சத்தியம் தொலைக்காட்சியிலேருந்து நமக்கு ஒரு நியூஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதை நான் சொல்கிற வாசிக்கிறேன், கவனிங்க. பிரியமானவர்களே, சத்தியம் தொலைக்காட்சி ஆண்டவரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் தமிழகத்தின் நடுநிலை செய்தி தொலைக்காட்சி என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஆனால் கடந்த ஏழு மாதமாக சத்தியம் தொலைக்காட்சி தொடர்ந்து ரேட்டிங்கில் முன்னிலை வகித்து வருகிறது. ரேட்டிங்லாம் வைப்பாங்களா, யார் அதிக, எந்த நிகழ்ச்சி அதிக மக்கள் பார்க்குறாங்கன்றதில் இன்று தமிழகத்தில் எல்லோராலும் நேசிக்கப்பட்டும் விரும்பி பார்க்கப்பட்டு ரேட்டிங்கில் நம்பர் ஒன் தொலைக்காட்சியாக விளங்குகிறது. இதை சகிக்க முடியாமல் T C C L கேபிளில் சத்தியம் தொலைக்காட்சியின் ஆடியோ மற்றும் வீடியோ பார்க்க கேட்க முடியாதபடி கடந்த இருபது நாட்களாக இடையூறு செய்து வருகின்றனர். T C C L cables அப்படி ஒரு கேபிள் அமைப்பு இருக்கு போல். அதில் இருபது நாளாக என் மனைவி சொன்னான் வீட்டில் வந்து, இது ஆடியோவே கேட்க மாட்டேங்குது, வீடியோ சரியாக வர மாட்டேங்குது, ஏன் சத்தியம் தொலைக்காட்சி மட்டும் டிஸ்டர்ப் ஆகுது? அதான் சொல்கிறாங்க, சத்தியம் டிவியை மட்டும் இவங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, வேணுக்குன்னு செய்கிறாங்க. பாருங்கள், இந்த வீடியோ ஆடியோ கேட்க முடியாத இருபது நாட்களாக எவ்வளவு முயற்சி செய்தும் அவர்களிடமிருந்து சரியான பதில் வரவில்லை. கடந்த வருடமும் மூன்று மாதம் தொடர்ந்து இதேபோல் தொந்தரவு செய்தனர். சத்தியம் தொலைக்காட்சி T C C L cable இணைப்புகளில் தெரியவில்லை என்று தொடர்ந்து புகார் வந்து கொண்டே இருக்கிறது. அதை சரி செய்ய சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறாங்க. வேணுக்குன்னு அவங்களும் ஒரு டிவி சேனல் நடத்துறதுனால இது சத்தியம் டிவி வந்து முன்னணியில் இருக்குதுன்ற பொறாமையினால் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி தான் சொல்லியிருக்கிறாங்க. சத்தியம் தொலைக்காட்சி ஆண்டவரின் தொலைக்காட்சி, அது உங்கள் வீடுகளில் அவசியம் பார்க்க வேண்டிய தொலைக்காட்சி. அப்படி கிடைக்க பெறாதவர்கள் உடனடியாக கிடைக்கும் இடத்திற்கு மாறிக்கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் கேபிள் டிவியில் சொல்லுங்கள், சத்தியம் டிவி தெளிவாக தெரிஞ்சாதான் எங்கள் வீட்டுக்கு கனெக்ஷன், இல்லாட்டினா கட் பண்ணுன்னு சொல்லுங்கள். நிறைய பேருக்கு லட்சக்கணக்கான பேர் பார்க்குறேன், தைரியமாக சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், அப்போ தான் ஒரு முடிவு வரும். வேணுக்குன்னு செய்கிறாங்க. மற்ற எல்லா டிவி ப்ரோக்ராமும் வருது, சத்தியம் டிவி மட்டும் அதுவும் முக்கியமாக அந்த நிகழ்ச்சிகள் வரும்போது டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, ஆடியோ வீடியோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. வேணுக்கு சொல்லி பார்த்தும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இது வந்து நீங்கள் உடனே டிசிசிஎல்ல கட் பண்ணுங்கள், வேறு கேபிளுக்கு போங்க. வேறு கேபிளில் வருது இல்லை, எல்லா கேபிளில் நம்ம வந்து அந்த டிடிஹெச், எல்லா டிடிஹெச்சில் சத்தியம் டிவி இருக்குது, நாங்கள் எங்களுக்கு வேண்டான்னு சொல்லுங்கள். இதில் சில கிறிஸ்தவ லோக்கல் கேபிள் சேனலை அவங்க பயன்படுத்தி நம்முடைய அவங்க வந்து நம்முடைய கம்ஃபர்ட் சேனல்லேருந்து வரக்கூடியதை கனெக்ட் பண்ணி மக்களை ஏமாத்துறாங்க. நீங்கள் வந்து கவனமாக இதுக்காக எல்லா வீடுகளையும் ஜெபிக்கணும். TCCL கேபிளுக்காக எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே, அவங்க நீதியாக செயல்படணும், இப்படி அநியாயம் பண்ணக்கூடாது, இவங்க வந்து சத்தியம் தொலைக்காட்சியை கட் பண்ணக்கூடாது, நாங்கள் அவங்களுக்காக ஜெபிக்கிறோம்னு சொல்லி மன்னித்து ஜெபம் பண்ணுங்க. இது ஒரு பாவம், இது ஒரு வந்து வேணுக்குன்னு செய்கிற ஒரு துரோகம். அவங்கள மன்னித்து ஆசீர்வதிங்க, அவங்க உள்ளத்தில் பேசுங்க. சத்தியம் டிவி தெளிவாக தெரியணும்னு எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க, கட்டாயம் ஜெபம் பண்ணுங்க, சரியா? அதனால் சத்தியம் தொலைக்காட்சி மூலமாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கணும். ஏன்னா இது ஆண்டவருடைய சேனல். அதுக்கு விரோதமாக யாரும் செயல்பட்டாங்கன்னா நம்ம கட்டாயம் ஜெபிக்கணும். எல்லா வீடுகளிலும் ஜெபிங்க, ஜெபக்குழுக்களில் ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் இந்த காரியத்தில் தலையிடுவார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.